அலாஸ்கா சந்திப்புக்கு அப்புறம் ரஷ்யாவோட கை பல மடங்கு ஓங்கிருச்சு. காரணம் என்ன? ரஷ்யாவோட தாக்குதல் வீரியம் அதே லெவல்ல தான் இருக்கு. அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதுலயே மிகப்பெரிய அளவுல மைலேஜ் எடுத்து பறந்து போய்கிட்டு இருக்காங்க நம்ம பயலுக. எங்க இவர்களுக்கு சாதகமா ஆப்போசிட் சைடு பிரேக் விழுகுது அப்படின்னா, ஒவ்வொரு தாக்குதலுக்கும் ஏதாச்சும் ஒரு கமெண்ட் எங்கிட்ட இருந்து பாஸ் ஆகும். ஐரோப்பால இருந்தோ அமெரிக்கால இருந்தோ. இப்ப அது கிடையாது. ரெண்டாவது விவகாரம் அப்படிங்கிறது, ஒவ்வொரு தாக்குதலுக்கு முன்னாடியோ பின்னாடியோ இல்ல விடிஞ்சு எந்திரிச்சோன்னே இன்னைக்கு விடிஞ்சிருச்சா பேசியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி தடைகள் ரஷ்யா மேல இப்படி போட போறோம் அப்படி போட போறோம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல பூச்சாண்டி. அந்த பூச்சாண்டி அதுக்கடுத்து கூட்டணி நாடுகள் பக்கமும் வந்துருச்சு. இதுதான் அவனுங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழி. ஆனா இப்ப அதுகளுக்கு பூரா பிரேக் போட்டு வச்சிருக்கார்கள். இந்த தடை அப்படின்னு சொல்லி பெருசா வாய் பேசுறது கிடையாது. இல்லையே நம்ம மேல போட்டப்பட்ட பூச்சாண்டிலாம் அப்படியே இருக்கே அப்படின்னு கேட்கக்கூடாது. அது வேற சப்ஜெக்ட். சிடிஎன்ல உட்காந்து விரிவா பார்ப்போம். இங்க ரஷ்ய களத்துக்குள்ள அப்படிங்கிறது அமெரிக்க தடைகள் இல்ல, ஆப்சண்ட். அமெரிக்காவோட கண்டனங்கள் இல்ல, ஆப்சண்ட். ஆனா களம் எப்படி இருக்கு? அதை காட்டிலும் வெறித்தனமா ரஷ்யா இறங்கி அடிக்குது. ஏறக்குறைய ரஷ்யா கைவசம் நான்கு பிராந்தியங்களும் நூறு சதவீதம் இல்லை. இருந்தாதான் இந்நேரம் யுத்தத்தை முடிச்சிருப்போமே அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆனா இருக்கக்கூடிய அஞ்சு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் கையை விட்டு இருக்கு. அதை பிடிக்கிறதுக்கு தக்க வச்சுக்கிறதுக்கு உக்ரைன் இராணுவம் பல ரீதியில போராடுது. அந்த பல ரீதியில போராடக்கூடிய இடங்கள், இந்த இராணுவத்துக்கு எப்படி பேக்கப் ஒரு டீம் இருக்கும், இதுக்குன்னு ஒரு பேஸ் இருக்கும், இவர்களோட வேர் ஹவுஸ் இருக்கும். இதை பூரா டார்கெட் வச்சு கடந்த ரெண்டு நாட்களா மிகப்பெரிய அளவு தாக்குதல். இந்த தாக்குதல்ல தப்பி பொழைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிதான். மீதி இடங்களை தக்க வைக்கிறக்கோ இல்ல மற்ற இடங்களுக்கு ரஷ்ய படைகள் முன்னேறாம தடுக்கிறக்கோ ஆயுதங்கள் வேணும், மேன் பவர் வேணும். ரெண்டையுமே பெரிய அளவுல இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வச்சு செஞ்சிருக்கார்கள் அப்படிங்கிறதான். பதிலுக்கு உக்ரைன் ஏதாவது செஞ்சிருப்பான்ல, அவனும் செய்வான், செய்யாம எப்படி இருப்பான்? ஆனா மைலேஜ் இல்லாத விவகாரத்தை செய்வான். பெரிய அளவுல மைலேஜ் உள்ள விவகாரத்தை இதுவரையும் உக்ரைன் செஞ்சதே இல்லை. என்ன ஒண்ணு, ரெண்டு விதமா செய்வாங்க. ஒண்ணு, தக்குரித்தனமா ரஷ்ய எல்லைகள்ல உள்ள ஏதோ ஒரு பகுதியை தாக்கி தொலைப்பாங்க. பதிலுக்கு பெரிய அளவு அடி வாங்குவாங்க. அடுத்த கட்டம் தீவிரவாதியாவே மாறிடுவாங்க. தீவிரவாதியா மாறி யாராச்சும் ஒருத்தரை ரஷ்யாவுக்குள்ளேயோ இல்லை பிடிச்ச பிராந்தியங்களுக்குள்ளேயோ போட்டு தள்ளுறது. அந்த மாதிரி ஒரு வேலையை தான் பார்த்துருக்காங்க. பெரிய அளவுல ஒரு ஹெவி வெயிட்டான ஆளை பிடிச்ச பிராந்தியங்களுக்குள்ள, ரஷ்ய நிர்வாகத்துக்குள்ள தானே இருக்கு, ரஷ்ய நிர்வாக கட்டணங்கள்ல போயிட்டு வரும்போது ஒருத்தரை தட்டி தூக்கியிருக்காங்க, டிக்கெட்டை கிழிச்சிருக்காங்க. ஆனா இது ஒரு மிகப்பெரிய மைலேஜை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கொடுக்காது. களத்துல ஒரு உயர் அதிகாரி இல்லை அப்படிங்கிற கோவத்தை கொடுக்கும். இதுக்கான எதிர்வினை அப்படிங்கிறத திருப்பி சந்திச்சுதான் ஆகணும்.
இதை தாண்டி களத்துக்குள்ள உக்ரைனு எந்த வேரியேஷனையும் காட்ட முடியல. ஜெலன்ஸ்கி பாவம், இதுக்கு மேல பாவம். காரணம் என்ன? எப்ப பார்த்தாலும் சாயந்தரம் அவர் யாருக்காச்சும் ஃபோன் போட்டு பேசுவாரு. இப்ப யாருக்கு ஃபோன் போட்டு பேசினா கையெழுத்த போடுறான் லூசு பயல அப்படின்னு சொல்லாத குறையா சுத்துறார்கள். அதனால யாருக்கும் ஃபோன் போட்டும் பேச முடியல. நம்ம கிழிச்சு போடுவோம் அப்படின்னு நாட்டு மக்களுக்கு வீர உரையும் ஆற்ற முடியல. காரணம், ஏஜென்சிகள் பூரா அமெரிக்க கட்டுப்பாட்டுல. இது நம்ம ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏஜென்சிகள் எழுதுறது பூரா இந்தந்த நிலங்கள் போக போது, இது இது போகாது, இல்லைங்க இது இது போகுங்க, அது இது போகாதுங்க அப்படின்னு ஊர் பேர் நாலு பேரை நாலு விதமா போட்டு எழுதி தள்ளுறார்களே ஒழிய, உக்ரைனுக்காக அமெரிக்கா நிற்கும், ரஷ்யாவை தெறிக்க விடும் அந்த மாதிரி ஆர்டிக்கல்லாம் இப்ப இல்லை, ஹெட்லைனே இல்லை. இப்படி ஒரு மிக சிரமமான நிலைமையில அடுத்த ஒரு டேட்டா லீக் ஆகுது. இது யாரு பார்த்த வேலையோ அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த உக்ரைன் அதிகாரிகளும் அதிர்ச்சி. காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் யுத்தத்துல உக்ரைன் இழந்த வீரர்களோட எண்ணிக்கை சுமார் பதினேழு லட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா ஃப்ளோ ஆக ஆரம்பிக்குது. இது ஏகபோக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் பெரிய அளவுல இழப்புகள் இல்லை அப்படின்னா தினந்தோறும் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க, நம்மளை காட்டில ரஷ்யா கூட அப்படின்னு. இப்ப அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர்கள் இழப்புகளை சொல்லவே மாட்டோம், இது போற பாதிக்கும், வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலா சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை வரையும் ஒவ்வொரு டோட்டல் நம்பர் ஃபிகரா வெளியில வந்துகிட்டே இருக்கும். ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் வாரம் ஐயாயிரம் பேர் சாகுறாங்க, நீ என்ன பேசுற அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அந்த ஐயாயிரம் அப்படிங்கிறது வாரம் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் சாகுறாங்க அப்படின்ட்டாரு. இது எல்லாம் உக்ரைன்னா ரஷ்யாவா அப்படிங்கிறத மனுஷன் கிளியர் பண்ண மாட்டார், பேசாம சொல்லிட்டு மட்டும் போயிடுவாரு. அதுல ஐநூறு ரஷ்யாவா இருக்கும், ஏழாயிரம் உக்ரைனா இருக்கும். இல்ல இல்ல ரஷ்ய பாசத்துல நீ சொல்லாத அப்படின்னாலும் ஏறக்குறைய இதான் உண்மையா இருக்கும். இப்ப கூட புட்டின் சொல்றாரு, வார வாரம் அவர்களோட இழப்புகள் அப்படிங்கிறது கணிசமா கூடுது அப்படிங்கிறார்கள். அப்ப பதினேழு லட்சம் வீரர்களை இழந்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த டேட்டா வெளில வருது. இப்ப இவர் சரண்டரை நோக்கி போகாட்டி பெரிய அளவுல உக்ரைன் மக்களை தூண்டி விட்டு கிளப்பி விடுறதுக்கும் ஆட்கள் தயாராயிட்டார்கள். எப்படி பெஞ்சமின் நெதன்யாகு போற நிறுத்து, இல்லாட்டி ஒரு பையன் நாங்க வரமாட்டோம் பாத்துக்க இராணுவத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேல் அங்க ஒண்ணு இங்கே ஒண்ணுன்னு பெரிய அளவு போராட்டம் வெடிக்குது. அது வேற விஷயம். உக்ரைனுக்குள்ள அந்த மாதிரி தூண்டி விட்டா, உக்ரைன் இராணுவத்தையே திருப்பி விட்டா, ஏன் அப்படின்னா அமெரிக்காவால எல்லாம் செய்ய முடியும். காரணம் என்ன, உக்ரைனோட ஒட்டுமொத்த சிஸ்டமும் அமெரிக்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நல்லா ஊருக்குள்ள அவர்கள் வந்து போயிட்டு திரிகிறார்கள். அதனால ஊர்ல உள்ள நூறு பேரையும் அவர்களுக்கு தெரியும். அந்த நூறு பேர்ல எத்தனை பேர் மடங்குவேன், எத்தனை பேரை நம்மளால மடக்கவே முடியாது, தட்டி தூக்கி டிக்கெட்டை கிழிச்சு அவன் கையில கொடுக்கணும் அப்படின்னு லிஸ்ட்டு பூரா அவர்கள்கிட்ட இருக்கு. அதனால நினைச்சபடி ஆட்டி படைக்கலாம். உக்ரைனுக்கு தொடர்ந்து பேக் ஃபயர் தான். ரஷ்யாவை பொறுத்தவரை அவர்களோட வெற்றி அப்படிங்கிறது அப்படியே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போகுது. ஆனா ரஷ்யாவோட திட்டம் அப்படிங்கிறது நம்ம சொன்ன இந்த பாயிண்ட்டை நோக்கி தான் போகுதாமா.
அமெரிக்காவோட பிரசன்ஸ் உக்ரைனுக்குள்ள தாறுமாறா ஏறிடுச்சு. அதனால அதுக்கப்புறம் யுத்தத்துக்கு அப்புறம் அமெரிக்காவை எப்படி இதுக்குள்ள டீல் பண்றது அப்படிங்கிறதுக்கு திட்டங்களை வகுக்க சொல்லியிருக்கார்கள். இது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கக்கூடாது. அவர்களோட டெலிகிராம் சேனல்கள் பூரா இதான் பேச்சு. அதாவது இவ்வளோ நாள் யுத்த பேச்சா இருந்துச்சு, இப்போ யுத்தத்துக்கு அப்புறம் அமெரிக்காவோட பிரசன்ஸ் கூடி போச்சு. இந்த சகுனி பயல்களை எப்படி வெளியேற்றுறது, இல்லை எப்படி டீல் பண்றது அப்படிங்கிறத நோக்கி அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டார்கள். அப்ப ரஷ்யா எந்த அளவுக்கு கொடியை பறக்க விட்டுருக்குங்கிறத இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.